அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பங்குனி மாதம் 2024 பங்குனி மாதம் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரகச் சேர்க்கை நடக்கின்றது. இதனால் 5 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெறப்போகின்றார்கள். இந்த ஆடியோ இந்த 5 ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் சாதகமாக இருக்கின்றது என்பதை வலியுறுத்தி சொல்லும் ஒரு ஆடியோ. அதற்காக மற்ற ராசிக்காரர்களுக்கு நேரமே சரியில்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லலை. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு கூடுதலாக நேரம் நல்லா இருக்கு. எனவே வருகின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதை உங்களுக்கு முன்னறிவிப்பு செய்வதற்கான ஆடியோ இது. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, ஒருவருடைய பணத்தை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவருடைய பணத்தை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், அவர் அதை சம்பாதித்து விடுவார். ஒருவருடைய பணத்தை கூட பயன்படுத்தி கொள்ளுங்கள், தீர்ந்தால் அவர் அதை சம்பாதித்துக் கொள்வார். ஆனால் பலவீனத்தை மட்டும் பயன்படுத்தாதீர்கள். அது தெரிந்தால் அந்த மனிதன் உடைந்து போய்விடுவான். இந்த பேருண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். 2024 பங்குனி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக வருகின்றது. அன்பானவர்களே, நமது annaseva குழுவின் சார்பாக சதுர்த்தி annadhanam இன்று மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதே போல காரடையான் நோன்பை முன்னிட்டு பங்குனி 1ஆம் நாள் நாளை மிக சிறப்பாக annadhanam நடைபெற உள்ளது. இந்த 2 அன்னதானத்தின் பலன்கள்: சதுர்த்தி annadhanam செய்தால் தோஷம் விலகும். காரடையான் நோன்பு அன்று annadhanam செய்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். உங்களால் முடிந்த பங்களிப்பை தர விருப்பப்படுறவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் Google Pay number தரப்பட்டுள்ளது. அதே போல டிஸ்பிளேலையும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. முடிந்தால் உதவுங்கள். பங்குனி மாதத்தில் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலமாக இருக்கின்றது. என்ன காரணம்? மீன ராசியில ராகுவுடன் சூரிய பகவான் சேருகின்ற காரணத்தினால் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகரிக்க போகுது. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் வரப்போகுது. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்க போகுது. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு யோகமான காலமாக இந்த பங்குனி மாதம் 2024 வருடத்தில் அமைய போகின்றது. எனவே இந்த 5 ராசிக்காரர்கள் விழிப்புடன் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் தொட்ட காரியம் தொடங்கும். உங்கள் தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அது என்ன ராசினா, ரிஷப ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, விருச்சக ராசி, மகர ராசி ஆகிய இந்த 5 ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப் போகின்றது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அன்பானவர்களே. இந்த 5 ராசிக்காரர்களும் இறை வழிபாடோடு சேர்ந்து குரு வழிபாடையும் பின்பற்றுங்கள். இந்த நன்மைகள் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனையும் தீர 48 நாள் பணவசி தவம் மேற்கொள்ள நீங்கள் தயாரா? அதை போல வாஸ்து குறிப்புகள் பற்றி, வீட்டிற்கு தேவையான வாஸ்து குறிப்புகளை கற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? வாருங்கள் எங்களது வாட்ஸ்அப் குழுவுக்கு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வகுப்புகள் பற்றிய விளக்கத்தையும் குரு பெயர்ச்சி பரிகார ரக்ஷை பற்றிய விளக்கத்தையும் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.